வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு, இது ரெண்டுத்தையும் வைத்து இரண்டு விதமான பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு, அதுவும் ஒரே நேரத்தில் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, கப்பக்கிழங்குன்னு பலவேறு பெயர்களால் இது அழைக்கப்படுதுங்க. ஆனால் அவ்வளவு சத்து நிறைந்தது, நார்ச்சத்து அதிகம் உடையது, பொட்டாசியம், மேக்னீசியம், விட்டமின் ஏ, அதேமாதிரி விட்டமின் சி கண்டென்ட்டை வந்துட்டு நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கக்கூடியது. அந்த அளவுக்கு ஆரோக்கியம் நிறைந்தது மரவள்ளி கிழங்கு. அரிசி உணவுக்கு மாற்றாக இந்த மரவள்ளி கிழங்கை மட்டுமே அவித்து குழம்புடன் சாப்பிடுவதோ, அதே போல் மாவு அரைத்து களியாக கிண்டி சாப்பிடுவதோ ஏற்றது. அந்த அளவுக்கு இது அரிசிக்கு பதில் சாப்பிடலாம். இதை இன்றைக்கி நான் நல்லா அலசி தோல் எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் அலசிட்டு துருவி எடுத்துக்கிறேன். இது நம்ம நறுக்கியெல்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம இப்போ காயெல்லாம் துருவோம் இல்லையா, கிரேட்டர், அதில் போட்டு நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கப்பு அளவுக்கு நான் துருவி எடுத்துக்கிறேங்க. மிகச்சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திங்கன்னா போதும். எப்போ பார்த்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு காலை நேரத்தில் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது போலவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது அரிசி கலந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வயதுக்கு பிறகு சுகர் வந்த பிறகு தான் நீங்கள்லாம் அரிசியை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. சிறு வயதிலிருந்தே சிறுதானியங்கள் அந்த அரிசிக்கு மாற்றாக என்னெல்லாம் சாப்பிடலாம். அதற்காக வெள்ளை அரிசியை முழுவதுமாக தவிர்த்திடக்கூடாது. சிறு வயதிலிருந்தே கொடுத்துக்கிட்டே வந்தோன்னா அவர்களுக்கு எல்லா விதமான உணவுகளுமே பழக்கமாயிடும். இப்போ மரவள்ளி கிழங்கை துருவி எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுடுங்க. ஒரு கப்பு ராகி மாவு, இந்த ஒரு கப்பு ராகி மாவை சேர்த்து மிதமான தீயில் வறுத்து எடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். கை தொட்டு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கணும் மாவு. அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்து ஒரு தட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அரை கப்பு தண்ணி கூட போதும். தண்ணியை வந்து சூடு பண்ணி தான் எடுக்கணும், கொதிக்க வைக்கக்கூடாது. வார்ம் வாட்டர், அவ்வளோதான். அந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மாவு கொஞ்சம் சூடாறுனதும் தட்டில் மாற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கறது கூட நல்லது. சேர்த்து இந்த மாவை நல்லா விரவி விட்டுறணும். ஏன்னா ராகி மாவு எப்போவுமே வறண்ட தன்மை உடையது. அதனால் நம்ம செய்யும் போது எப்போவுமே ராகி மாவு சேர்த்து செய்யும் போது நெய் சேர்க்கிறது அது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த நெய் சேர்த்து இந்த மாவு எல்லாமே நல்லா விரவி விட்டுருங்க. நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டேன். நீங்களும் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த சூடு பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு இது போல் விரவி விடணும். நாம் இதை வச்சு புட்டு அவிக்க போகிறது கிடையாது. ஆனால் புட்டு மாவு மாதிரி நீங்கள் இதை விரவி விடணும். ராகி மாவை நம்ம உணவில் முடிந்த வரை அடிக்கடி நாம் ஏதாவது ஒரு ரெசிப்பியில் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ராகி மாவு வைத்து நிறைய காலை உணவும் அதேமாதிரி தின்பண்டங்களும் நிறைய வகை போட்டு இருக்கிறோம். எல்லாமே ஆரோக்கியமாக செய்து சாப்பிடக்கூடிய முறையில் தான் நம்ம போட்டிருக்கிறோம். அதே போல் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா புட்டு மாவு பதத்துக்கு விரவி எடுத்துட்டேன் பாருங்கள். இது போல் திரி திரியாக இருக்கணும் மாவு, அவ்வளோதான்.
இதை எடுத்து தனியாக வச்சிடலாம் நாம். இப்போ நான் தேங்காய், நான் கொஞ்சம் இளம் தேங்காயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இதுக்கெல்லாம் ரொம்ப முத்துன தேங்காய் எடுக்காதீங்க. இது போல் கொஞ்சம் இளம் தேங்காய் எடுத்தோன்னா மிக்சியில் போட்டு நம்ம சுற்றுறோன்னு சொன்னால் அது அப்படியே கூழ் மாதிரி ஆகிடும். அதனால் நான் கிரேட்டரில் போட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் துருவல், தேங்காய் துருவல் வச்சு துருவி எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். நான் நிறையா தான் துருவி எடுத்துருக்கிறேங்க. தேவைப்படுறதை பயன்படுத்திட்டு மிச்சத்தை ஒரு ஏர்டைட் பாக்ஸோ ஜிப்லா கவர்லேயோ போட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுருவேன். எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு இது போல் தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுட்டா நல்லா யூஸ் பண்ணலாம். 6 மாதத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம விரவி வச்ச ராகி மாவில் 1 கப் அளவுக்கு மரவள்ளி கிழங்கு துருவல், 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்துட்டேன் நான். அந்த ஈரப்பதமே போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஏலப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஏலப்பொடி இன்றைக்கி சேர்க்கலை. 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி கருப்பட்டி, அது மாதிரி பனங்கற்கண்டு, இது போல் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை முடிந்தவரை தவிர்த்துருங்க. இதை நான் வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கலைங்க, உருண்டையாக தான் பிடிக்கிறேன். உங்களுக்கு கொழுக்கட்டை மாதிரி வேணும்னா நீங்கள் பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நாம் சேர்த்ததில் ஒரு 10 உருண்டை கிட்ட வந்தது. ராகி மாவு மரவள்ளி கிழங்கு உருண்டை இது, அதாவது இனிப்பு உருண்டை. ஒரு 10 உருண்டை வந்தது. இதை அப்படியே இங்கே வைப்போங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 கிண்ணங்கள் எடுத்துக்கிறேன். நீங்கள் டம்ளர் வேணும்னா டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லை புட்டு அவிக்கிற குழாய் இருந்ததுன்னா குழாய் புட்டு அதில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ இதில் முதல் லேயராக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன் எல்லாத்துலேயுமே. ரெண்டாவது லேயராக மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். இதையே நீங்கள் 2 லேயர் 3 லேயர் அது போல் வைக்கலாம். குழாய் புட்டில் வச்சு செய்யும் போது கொஞ்சம் அதிக அதிகமாக வச்சு லேயர் வந்து உருவாக்கலாம். இது கூட இப்போ ராகி மாவு புட்டு மாதிரி செய்தோ பாருங்கள், அதை சேர்த்து நீங்கள் இன்னொரு லேயர் பண்ணலான்னு நினச்சிடாதீங்க. ராகி மாவு வேகிற நேரம் வேறு, இந்த 2 பொருள் மரவள்ளி கிழங்கும் தேங்காய் வேகிற நேரம் ரொம்ப குறைவான நேரம். ராகி மாவு டைம் எடுத்து வேகும், அதனால் இது கூட அதை ஒரு லேயராக போடக்கூடாது. வேணும்னா அரிசி மாவு கொஞ்சம் புட்டு மாவு மாதிரி ரெடி பண்ணி இது கூட நீங்கள் ஒரு லேயர் போட்டுக்கலாம். இப்போ இது போலவே ஒரு லேயர் தேங்காய், ஒரு லேயர் மரவள்ளி கிழங்கு நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் 2-3 லேயர் வந்து சேர்க்கலாம். டம்ளரில் நீங்கள் லேயர் லேயரில் ஒரு 2 லேயர் வச்சிங்கனாலே குழாய் புட்டு மாதிரி வருங்க. அதிலலாம் ஒட்டவே ஒட்டாது, நல்லா வரும். செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கொதி நிலை வரட்டும், அப்புறமா தான் நாம் அவிக்க போகிறோம். இப்போ அந்த எடுத்து வச்ச கிண்ணங்கள் மேலே சும்மா அந்த சாக்லேட் ஃபாயில்ஸ் என்கிட்ட இருக்கும். இந்த சாக்லேட் வந்து அலுமினியம் ஃபாயில்ஸ் எப்போவுமே இருக்கும். அதனால் அதை நான் போட்டு கவர் பண்ணிக்கிறேன். இது போட்டு கவர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் போடலாம். அதுக்குள்ளே தண்ணி இறங்காமல் அது நல்லா வெந்து வரும் பூ போல். அதுக்காக அப்படி போடுறேன் நான். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெறும் ஒரு சின்ன தட்டு கூட போட்டு மூடலாம், இல்லை அப்படியே வச்சு கூட அவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இது போல் நான் 3 கப்லேயும் போட்டு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ நல்லா கொதிக்குதுன்ட்டு. இது போல் கொதிக்கும் போது தான் அவி பொருள் எதுவாக இருந்தாலும் நாம் வச்சு அவிக்கணும். இப்போ முதல் தட்டில் இந்த மரவள்ளி கிழங்கு, தேங்காய், புட்டு இதை சேர்த்து வைக்கிறது நான் வச்சிடுறேன் 3 கப்பையுமே. அது மேலவே இன்னொரு தட்டு வச்சு ராகி மரவள்ளி கிழங்கு உருண்டை அதை வந்து அடுக்கிடலாம். ஒரே நேரத்தில் 2 வகையான பிரேக்ஃபாஸ்ட், ரெண்டுமே ஆரோக்கியம் நிறைந்த பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. சிறுவர் முதல் பெரியவங்க வரை எல்லாருமே தாராளமாக இதை சாப்பிடலாம். இதில் இனிப்பு வேணான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு கூட அந்த இனிப்பை தவிர்த்துட்டு 2 கருவேப்பிலை, பச்சை மிளகாய், 2 பருப்பு வகைகள், அதாவது கடலைப்பருப்பு, இதெல்லாம் தாளித்து கொட்டி இது போல் நீங்கள் செய்துக்கலாம். நம்ம விருப்பந்தாங்க. அது காரமாக வேணும்னா காரமாக செய்யலாம், இனிப்பாக வேணும்னா இனிப்பாக செய்யலாம். ஆனால் ஆரோக்கியம் நிறைந்தது. எப்போவுமே அரிசி உணவு, இட்லி மாவு, சப்பாத்தி இப்படியே நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதில் காலை உணவாக இது போல் விதவிதமாக செய்யுங்க. நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனல்லையும் நிறைய வகையான ஆரோக்கியமான காலை உணவெல்லாம் போட்டிருக்கிறோம். அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். டயபெட்டிக் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய வகையில் நிறைய சமையல் போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த மரவள்ளி கிழங்கும் தேங்காயும் சேர்ந்து அவிந்தது. இந்த புட்டு அவ்வளோ சுவையாக இருக்கும். இனிப்பு வேணான்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே சாப்பிடலாம். இல்லை இது கூடவே கொஞ்சம் குழம்பு சேர்த்து நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சாலும் சாப்பிடலாம். இல்லை எனக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்றவங்க, இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணுன்றவங்க இது மேலேயே நாட்டு சர்க்கரை தூவி அப்படியே நாம் கொடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவே இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த ராகி மாவு மரவள்ளி கிழங்கு வைத்து செய்த இந்த 2 வகையான பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு கண்டிப்பாக பிடிக்கும். அதே இந்த ராகி மாவு மரவள்ளி கிழங்கு உருண்டை முடிந்தவரை அடிக்கடி பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமானது, சத்து நிறைந்தது. உங்களுக்கு இந்த 2 ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.